அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5000 வருடங்களாக வற்றாமல் இருக்கும் ஒரு நீரூற்று தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்களின் தாகத்தை தீர்த்து வருகிறது. அல்ல அல்ல குறையாமல் நீர் சுரந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் ஒரு பாலைவனத்தின் நடுவில். அதுதான் அல்லாஹ் தாலாவின் அளவற்ற அருட்கொடை, பூமியின் வற்றாத ஜீவ ஊற்று, அல்லாஹ்வின் அற்புதத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு, பாலைவன அதிசயம், மனித குலத்திற்கு கிடைத்த மகத்தான பரிசான ஜம்ஜம் நீர். இந்த காணொளியில் ஜம்ஜம் நீர் எப்படி தோன்றியது, அது ஏன் இன்னும் வற்றவில்லை, அதில் என்ன ரகசியம் இருக்கிறது, அதை குடிப்பதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று முழுமையாக பார்ப்போம். வீடியோவின் கடைசியில் ஒரு துவாவும் இருக்கிறது. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அது எங்களுக்கு மிகுந்த ஊக்கத்தை கொடுக்கும். மேலும் சிறந்த வீடியோக்களை உருவாக்க நாங்கள் அதிகம் அதிகம் உழைப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜம்ஜம் ஒரு கடலோ ஏரியோ நதியோ அல்ல, ஒரு சின்ன கிணறுதான். ஆனால் அது படைத்து நிற்கும் சரித்திரமோ இந்த உலகையே வியப்பில் ஆழ்த்தும். ஜம்ஜம் தண்ணீரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்ராஹிம் நபியின் காலத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அபுல் அன்பியா, தீர்க்கதரிசிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பல நபிமார்களின் வம்சாவளி இவரிடமிருந்து தோன்றியதால் இவர் அபுல் அன்பியா என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய ஈமானின் தரம், அல்லாஹுக்கு கீழ்ப்படியும் தன்மை, அவரது தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பு மிகவும் போற்றத்தக்கது. அல்லாஹுக்கு மிகவும் கட்டுப்பட்டவராகவும் அல்லாஹ்வின் சோதனைகளை துணிச்சலுடன் எதிர்கொண்டவராக இருந்ததால் அவர் ஹலீலுல்லா, அல்லாஹ்வின் நண்பர் என்ற சிறப்பு பெயர் கொண்டுள்ளார். இதை அல்லாஹ் தாலாவே குர்ஆனில் கூறுகிறான். வத்தஹதல்லாஹு இப்ராஹீமு ஹலீலா, அந்நிசா 125வது வசனம். இப்ராஹீமை அல்லாஹ் உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் தாலா எதை செய்யச் சொன்னாலும் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் கண்ணை மூடிக்கொண்டு ஏற்று நடப்பவராக இருந்தார். அதனால்தான் அவர் மூலமாக அல்லாஹ் தாலா நிறைய மூஜிசாத்துகளை நமக்கு வழங்கி இருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் Hajar அம்மையாரை மணந்து நபி Ismail அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுத்தார்கள். அப்போது மனிதர்கள் இல்லாத பாலை நிலத்தில் அன்பு மனைவியையும் அருமை பாலகனையும் விட்டுவிடுமாறு இறைக்கட்டளை வருகின்றது. தளர்ந்து விடவில்லை நம் நபிமார்களின் தந்தை Hajar அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் Ismail அலைஹிஸ்ஸலாமுக்கு பாலூட்டி கொண்டிருக்கும் காலத்தில் அவர்கள் Makkah வில் இருவரையும் கொண்டு போய் விட்டு சென்றார். சில பேரிச்சம்பழங்களையும் தண்ணீர் கொண்ட ஒரு தோல் பையையும் வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தார். அப்போது Makkah வில் மக்கள் யாரும் வசிக்கவில்லை, தரிசாக இருந்தது.
கணவரை பின்தொடர்ந்த அன்னை Hajar, இப்ராஹிமே, மனிதரோ வேறு எந்த பொருளுமோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று பல முறை கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அவரை திரும்பி பார்க்காமல் நடக்கத் தொடங்கினார். ஆகவே அவர்களிடம் Hajar அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா என்று கேட்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்று திரும்பி பார்க்காமல் சொன்னார்கள். உடனே Hajar அலைஹிஸ்ஸலாம், அப்படியென்றால் அவன் எங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிக்கொண்டு கணவர் விட்ட இடத்திலேயே திரும்பி வந்து நின்றார்கள். அல்லாஹு தஆலா மேல் என்ன ஒரு தவக்குல் பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்த பின் கைகளை உயர்த்தி இறைவனிடம் துஆ கேட்டார்கள். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததிகளை மிக்க கண்ணியம் வாய்ந்த உன் வீட்டில் சமீபமாக வசித்திருக்கச் செய்துவிட்டேன். அது ஒரு விவசாயமற்ற பள்ளத்தாக்கு. எங்கள் இறைவனே, அவர்கள் உன்னை தொழுது கொண்டிருப்பதற்காக அங்கு வசிக்கச் செய்தேன். மனிதர்களில் ஒரு தொகையினரின் உள்ளங்களை அவர்களை நோக்கும்படி நீ செய்வாயாக. பற்பல கனி வர்க்கங்களையும் நீ அவர்களுக்கு உணவாக அளித்து வருவாயாக. அதற்கு அவர்கள் உனக்கு நன்றி செலுத்துவார்கள். அல் குர்ஆன் 14வது அத்தியாயம் 37வது வசனம். அன்னை Hajar அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார். யாருமே இல்லாத பாலைவனம். அக்கினி குழம்பாக கொதித்து கிடந்த பாலை மணற்காட்டில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதுவுமே இல்லை. உலக உருண்டையில் 2 எறும்புகள் இருப்பது போல அந்த பாலைவன வனாந்திரத்தில் அன்னை ஹாஜராவும் பிள்ளை இஸ்மாயிலும் இருந்தனர். கொண்டு வந்த பேரீச்சம்பழமும் தண்ணீரும் காலியானது. இருவருக்கும் பசியும் தாகமும் சேர்ந்து சோதித்தது. அனல் பறக்கும் கொடும் வெயிலில் குழந்தை Ismail தாகக் கொடுமை தாழாமல் கதறி பீரிட்டு கத்தத் தொடங்கினார். குழந்தையின் அழுகுரல் கேட்டு மனம் பதைத்த அன்னை Hajar அலைஹிஸ்ஸலாம் செய்வதறியாது விழித்தார்கள். மார்பிலே அமுது வற்றிப்போயிருந்தது. மண்ணிலே நீர் வறண்டு போய் கிடந்தது. தொண்டை கிழிய கதறி அழும் மழலைக்கு தொண்டையை நனைத்துவிடக்கூட ஒரு துளி நீரும் இல்லை. பெற்ற மனம் பதறியது. இடப்புறம் திரும்பி பார்த்தார்கள் அன்னை ஹாஜரா அம்மையார். சஃபா குன்றில் நீர் வடிவம் தெரிந்தது. ஓடிச் சென்று பார்த்தார்கள். அது காணும் நீரல்ல, காணல் நீர். மீண்டும் வலப்புறம் பார்த்தார்கள். மர்வா குன்றில் நீர்வடிவம் நெளிந்தது. ஓடிச் சென்று பார்க்கையில் அதுவும் வெறும் காணல் நீரே. இப்படியே 7 முறை சஃபா மர்வா மலைக்குன்றுகளில் தன் பெண்மையின் மென்மையை சிதைத்து வதைத்து ஓடி ஓடி பார்த்தார்கள். எல்லாம் ஏமாற்றமே. குழந்தையின் அழுகுரல் தவிர எதையும் பெற முடியவில்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இதுதான் இன்று ஹஜ்ஜில் மக்கள் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே செய்கின்ற சயி தொங்கோட்டம் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தாக கொடுமையால் தளிர்பாதம் உதறி உதறி கதறும் Ismail அவர்களின் மேல் இறைவன் கருணை கொண்டு விட்டான். அவர்களின் பிஞ்சு பாதம் உதைத்து உதைத்து சின்னஞ்சிறு குழி உண்டானது. அந்த குழி அருகில் ஒரு வானவர் தம் ரெக்கையை அடித்தார். அதிலிருந்து நீர் பெருகி ஓடத் துவங்கியது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கருணையே கருணை. இறைவனுக்கு நன்றி கூறி ஜம்ஜம் நீரை குடித்து இருவரும் தாகம் தணித்தார்கள். அந்த தண்ணீரை பார்த்து ஜம் ஜம் என்று சொல்லிவிட்டு சுற்றி கற்களால் அணை கட்டினார்கள் அன்னை ஹாஜரா அவர்கள். ஜம் ஜம் என்றால் அரபியில் நில் நில் என்று பொருள். அந்த தண்ணீரை அள்ளி தம் தண்ணீர் பையிலும் நிரப்பிக் கொண்டார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க எடுக்க அது பொங்கியபடியே இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் Ismail அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னைக்கு கருணை புரிவானாக. ஜம்ஜம் நீரை அவர் அப்படியே விட்டு விட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீரிலிருந்து அள்ளி இருக்காவிட்டால் ஜம்ஜம் நீர் பூமியில் ஓடும் நீரூற்றாக மாறிவிட்டிருக்கும் என்று சொன்னார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் சஹீஹ் புகாரி 3364வது ஹதீஸ். ஜம்ஜம் நீரை குடிக்கும் முறை: வலது கையால் குடியுங்கள். பிஸ்மில்லாஹ் என்று சொல்லிவிட்டு குடியுங்கள். நீங்கள் கேட்க நினைக்கும் துஆக்களை ஓதுங்கள். ஜம்ஜம் நீர் குடிக்கும்போது ஓதும் பொதுவான துஆ: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வ ரிஸ்கன் வாசியன் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தாயின். அல்லாஹ்வே, எனக்கு பயனுள்ள அறிவையும் விரிவான வாழ்வாதாரத்தையும் அனைத்து நோய்களிலிருந்து நிவாரணத்தையும் தருவாயாக. முடிந்தால் கிப்லாவை முன்னோக்குங்கள். மும்மூன்று முடக்காக குடியுங்கள். தாராளமாக குடியுங்கள். குடித்து முடித்த பின் அல்ஹம்துலில்லா என்று கூறுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான், அத்தியாயம் 65 வசனம் 2 மற்றும் 3. எவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாரோ அவர் ஒவ்வொரு சிரமத்திலிருந்தும் வெளியேற ஒரு வழியை அவன் ஏற்படுத்துவான். மேலும் அவர் ஒருபோதும் நினைத்து பார்க்க முடியாத மூலங்களிலிருந்து அவருக்கு வழங்குவான். மேலும் யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தனது நோக்கத்தை நிறைவேற்றுவான். Hajar அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மேல் கொண்ட நம்பிக்கையால் தான் உதவிக்கு யாருமே வர முடியாத ஒரு பாலைவனத்தில் அவருக்கு அல்லாஹ் தாலாவின் உதவி கிடைத்தது. சரித்திரத்தில் இந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய இடமும் கிடைத்துள்ளது. ஜம்ஜம் கிணற்றை மீட்டெடுக்கப்பட்ட வரலாறு, ஜம்ஜம் நீரில் என்ன இருக்கிறது, ஜம்ஜம் நீரை குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள், ஜம்ஜம் நீரின் ஊற்று ஆகியவற்றை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சிறப்பு வாய்ந்த ஜம்ஜம் நீரை புனித Makkah வில் சென்று குடிக்க எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.